சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவன் கோயில் சென்று சிவனை வழிபடுவது வழக்கம். சிவன் கோயில் செல்வோர் அநேக பேர் திருமுறைகள் பாடி சிவனை வழிபடுவர். இன்னும் சிலர் திருமுறைகள் தெரியவில்லை, சரி நாம் பிரார்த்தனை மட்டும் செய்துவிட்டு வருவோம் என்று சிவனை வழிபட்டு வருவார்கள். இன்னும் சிலருக்கு நாமும் திருமுறைகள் மாதிரி ஏதாவது ஒரு பாடல் பாடி வழிபட மாட்டோமா என்று உள்ளுக்குள் ஆசை இருக்கும். அவர்கள் இப்பாடலை பாடி சிவனை சந்தோஷமாக வழிபடுங்கள். நன்றி. சிவசிவ. முக்கண்ணனே முதல்வனே பூவுலகின் தலைவனே, முக்கண்ணனே முதல்வனே பூவுலகின் தலைவனே சிவனே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் நிறைந்திருப்பவனே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் நிறைந்திருப்பவனே, உமையவளின் பிராணநாயகனே, உமையவளின் பிராணநாயகனே சிவனே. சித்தர்களின் ஆசானே, சித்தர்களின் ஆசானே, ஜோதியின் வடிவானவனே, ஜோதியின் வடிவானவனே சிவனே. அண்டங்களை ஆள்பவனே, அண்டங்களை ஆள்பவனே, ஒளியும் ஒளியும் ஆனவனே, ஒளியும் ஒளியும் ஆனவனே சிவனே. கங்கையை முடிமேல் ஏற்றவனே, கங்கையை முடிமேல் ஏற்றவனே, பிரம்மமே பராபிரமே எங்கள் பரமேஸ்வரனே, பிரம்மமே பராபிரம்மமே எங்கள் பரமேஸ்வரனே.